சிவகங்கையில் நிலமற்ற ஏழை எளியோர்களுக்கு அரசால் வழங்கப்படும் இலவச வீட்டுமனை பட்டா பயனாளிகளை தேர்வு செய்வதில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்ட கிராம மக்களால் பரபரப்பு. சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் ஊராட்சி ஒன்றிய தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே குன்றக்குடியில் நிலமற்ற ஏழை எளிய மக்களுக்கு அரசு வழங்கும் இலவச நத்தம் வீட்டுமனை பட்டா பயனாளிகள் தேர்வு செய்வதில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி சுமார் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கூட்டரங்கில் ஆட்சியரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை கிராம மக்கள் சார்பில் வழங்கப்பட்டது. இதில் இலவச வீட்டுமனை பட்டா பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டதில் நிலம் இருப்பவர்களுக்கும் பணம் வசதி படைத்தவர்களுக்கும் மற்றும் ஒரே குடும்பத்தைச் சார்ந்த நபர்களுக்கும் ஏற்பாடு செய்வதாக தெரிகிறது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும், எனவே தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளை மீண்டும் ஆய்வு செய்தும் விடுபட்ட முறையான பயனாளிகளை தேர்வு செய்யவும் விண்ணப்பித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தேவக்கோட்டை கோட்டாட்சியர் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட கிராம மக்கள் கலைந்து சென்றனர்.
சிவகங்கை மாவட்டம் குன்றைக்குடியில் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக பட்டா வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அதில் வறுமையிலே வாடுபவர்களுக்கு பட்டா கிடைக்காமல் வசதியானவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் பட்டா வழங்குவதற்கான முயற்சிகள் நடப்பதாக அந்த பகுதியைச் சார்ந்த இந்த பட்டாவிற்கு விண்ணப்பித்திருந்த தகுதியான மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து விடுபட்ட பயனாளிகளை தேர்வு பண்ண வேண்டும் என்ற புதிய விண்ணப்பமும் பழைய விண்ணப்பத்திலே தகுதியானவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக வைத்தோம். மாவட்ட ஆட்சியாளர் தக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். தேவகோட்டை RDOவிற்கு அனுப்பியிருக்கிறேன். சரியானவர்கள் தான் தேர்வு செய்யப்படுவார்கள். சரியானவர்கள் தேர்வு செய்த பிறகுதான் அந்த நிகழ்ச்சி நடக்கும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். இதில் இந்த மக்கள் வந்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மிக வறுமையில் இருக்கக்கூடியவர்கள், இதுவரை எவ்விதமான வீடு இல்லாதவர்கள், நிலம் இல்லாதவர்கள். அவர்களுடைய ஊரில் குன்றக்குடியிலே கொடுக்கப்படுகின்ற பட்டா குன்றக்குடியிலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு முதலிலே கிடைக்க வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை. அரசனுடைய நிலத்தை இலவச மனைப்பட்டாவிற்கு கொடுப்பதற்கு ஏற்ற வகையிலே சேஞ்ச் ஆஃப் கிளாசிஃபிகேஷன் எல்லாம் ஏற்பாடு செய்து அந்த பகுதியிலே உள்ள நிலத்தை கொடுக்கின்ற பொழுது அந்த பகுதி மக்கள் தங்களுக்கு முன்னுரிமை வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. நியாயமான நோக்கம். அதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்வுகள் மாவட்டம் முழுவதும் தகுதியற்றவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பது இப்படி தவறில்லாமல் ஒரு நல்ல சிறந்த ஆட்சியாளர் இருக்கிறார். அவர் சிறந்த ஆட்சியாளர் என்பதால் அவருடைய எந்த விதமான தவறுக்கும் இடம் கொடுக்காமல் அதை செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த மக்கள் இப்பொழுது செல்கின்றார்கள். இதை நீங்கள் அவசியமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்வதைப் போல இந்த நிகழ்வு நடக்க வேண்டும். தவறும் பட்சத்திலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சியினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவர் மூலமாக தவறு ஒருவேளை நடந்தால் அந்த தவறுக்கான